ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் சித்தர்காடு ஆதிரெட்டியூரில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகாசக்தி ஞானசித்தர் பீடம். இங்கு அமைந்துள்ள அம்மன் ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அடுத்து வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை தினத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜைகள் நடைபெறுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. அதேபோல் வருடத்தில் தை மாதம் வருகின்ற அமாவாசை தினத்தில் குண்டம் திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் வருகின்ற 2025ஆம் ஆண்டு நடைபெறும் குண்டம் திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் தற்போது தொடங்கப்பட்டு வேகமாக நடந்து வருகின்றது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் பற்றிய விவரங்களை தற்போது பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி காலை 7 மணியில் இருந்து 9 மணிக்குள் பூச்சாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து 28ஆம் தேதி காலை பாலாற்றுக்கு சென்று தீர்த்தம் கொண்டு வருதல், அபிஷேக ஆராதனை, கங்கணம் கட்டுதல், குண்டம் திறப்பு விழா ஆகியவை நடைபெறுகிறது. அதற்கு அடுத்த தினம் ஜனவரி 29ஆம் தேதி காலை 7 மணிக்கு பக்தர்கள் பூமிதிக்கும் திருவிழா தொடங்குகிறது. அன்று மாலை அக்னி கரகம் எடுத்தல், விளக்கு மாவு எடுத்தல், அம்பாள் ஊர்வலம், அலகு குத்துதல் ஆகியவை நடைபெற உள்ளது. அதன் பிறகு ஜனவரி 30ஆம் தேதி மஞ்சள் நீராட்டு விழாவுடன் விழா இனிதே நிறைவடைகிறது. இந்த விழாவில் தமிழகம் முழுவதும் பல ஊர்களில் இருந்து பக்தர்கள் வந்து கலந்து கொள்கின்றனர். ஈரோடு மாவட்டம் பவானியிலிருந்து வெள்ளித்திருப்பூர் சென்று அங்கிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த மகாசக்தி ஆலயம் அமைந்து. மேலும் இந்த ஆலயத்தின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.